வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. நல்லாட்சி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாசிகளுடன் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூர் தி.மு.க சார்பில் அன்னை தமிழகத்தின் இளந்தலைவர் கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பள்ளிப்பட்டு பேரூர் கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு. C J Senthilkumar B S C B L அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் சந்தைப்பேட்டை மற்றும் பேரி தெரு ஆகிய பகுதிகளில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான திரு. திருத்தணி எஸ் சந்திரன் அவர்கள் தலைமையில் புதிய கழக கல்வெட்டுகளை அவரின் பொற்கரங்களால் திறந்து வைத்தார். பின்னர் தளவாய் பட்டடை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு எழுதுகோல் நோட்டு புத்தகம் இனிப்புகள் வழங்கினார் மற்றும் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் திரு. C J Srinivasan M A B L அவர்கள் முன்னிலை வகித்தார். முன்னாள் ஒன்றிய செயலாளர் கழக மூத்த முன்னோடி திரு. பி ரவீந்திரநாத் அவர்கள் வேறு தெருவில் கழக கொடி ஏற்றி வைத்தார். பொதட்டூர்பேட்டை பேரூர் மாவட்ட பிரதிநிதி கழக மூத்த முன்னோடி திரு. ஜே எம் சங்கரன் அவர்கள் சந்தைப்பேட்டையில் கழக கொடி ஏற்றி வைத்தார். பள்ளிப்பட்டு பேரூர் தி.மு.க சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானமும் பேரூர் தி.மு.க இளைஞரணி சார்பாக இருநூறு மகளிர்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. இதில் திருத்தணி சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் சென்னை தென்மேற்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் அண்ணன் திரு. ச. சண்முகநாதன், மாநில நெசவாளர் அணி துணைத் தலைவர் ஓ என் நாகலிங்கம், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் மத்தூர் பன்னீர்செல்வம், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் இ கே உதயசூரியன், மாவட்ட பிரதிநிதி ஜி ஆறுமுகம், பேரூர் கழக துணை செயலாளர் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் டி விஜயலு, மாவட்ட பிரதிநிதி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் எம் குணசேகர், பதிமூன்றாவது வார்டு கிளை கழக செயலாளர் ஜி சிரஞ்சீவி, எட்டாவது வார்டு கிளை செயலாளர் கே முரளி, ஐந்தாவது வார்டு கிளை செயலாளர் எஸ் மோகன்ராஜ், ஒன்பதாவது வார்டு கிளை செயலாளர் கே பி சுரேஷ், பதினைந்தாவது வார்டு கிளை செயலாளர் கே அல்லிமுத்து, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பானு ஜெகதீஷ், கபிலா சிரஞ்சீவி, எம் புவனா மோகன்ராஜ், கே ஸ்வப்னா முரளி, ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஒன்றிய councillor Muthureddy, T Sengaiah, K Anjaneyan, ஒன்றிய கவுன்சிலர் கே எஸ் சேகர், பேரூர் கழக சார்பு அணிகளின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் we Padmanabhan என்கின்ற குப்பன், கொல்லாலக்குப்பம் தலைவர் ஜே தண்டபாணி, ஈச்சம்பாடி தா Jagadeesan, J Subhan, P R Venkataperumal, G Manoharan, Perur இளைஞரணி சார்ந்த யு சதீஷ் என்கின்ற Jagadish, T Thirumal, A Mayilvasan, J Surya, A Sudhir, Perur ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் Pallipattu S A Khaleel, K G Mohammed Moideen, S Johnny Basha, K Velu, Kolathur M Babu, A Palpandi, C Senthil, O P Pradeep, K S Mohammed Ali, K Diwakar, K Saddam Hussain, A Haribabu, A Purandar, V R Karunamoorthy, Naushad, K Damodaran, Palani, N Ezhumalai, Subbarao, M P Ravi, P Muniyaiah, ஆர். நடராஜ், ஜி. புருஷோத்தமன், அஜித் மோகன், மனோ ஆர்ட்ஸ் கலை, எம். கோட்டி, Y. Rajarajan, M. Rajesh, A. Vinodkumar, G. P. D. Ravikumar உள்ளிட்ட கழக தோழர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.